நான் இப்படி சொல்றேங்க, அறம்னு ஒண்ணு இருக்கு. இந்த உலகத்தை ஆட்சி செய்வது அதுதான், அறம் தான் ஆட்சி செய்கிறது. நீங்கள் அதற்கு என்ன பெயர் வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளுங்க. இயற்கைன்னு சொல்லுங்க, கடவுள்னு சொல்லுங்க, பிரபஞ்சம்னு சொல்லுங்க, எது வேண்டுமானாலும் சொல்லுங்கள், அறம் தான் வாழ்க்கையை செலுத்துகிறது. அறத்தோடு வாழ்தல் என்றால் என்ன? இந்த கேள்விக்கு மட்டும் பதில் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி எட்டுங்க, ரெண்டாயிரத்தி எட்டு இன்றிலிருந்து எத்தனை ஆண்டுகள்? எத்தனை ஆண்டுகள்? பதினேழு ஆண்டுகளுக்கு முன்னால் பேரிழப்புங்க. அப்படி விதிர் விதிர்த்து போய் நிற்கிறேன், அழுறேன், கதறேன், சல்லா துணி போட்டுக்கிட்டு கடவுள்கிட்ட தான் அழுக. எனக்கு இது நடக்கலாமா? எனக்கா நடக்கிறது? எனக்கு ஏன் இப்படி நடக்கிறது? நான் ரொம்ப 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 வேதனையில். எங்கள் அம்மா நான் அழுதுகிட்டு இருக்கிற நேரத்தில் நான் தொழுகை முடிச்சுட்டு வரட்டும்னு பார்த்துட்டு வந்த உடனே ஒரே வார்த்தை தான் சொல்லுச்சு. நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க, சில வார்த்தைகள் அப்படித்தான் வரும் நீங்கள் அறம் சார்ந்து இருந்தால். அம்மா சொன்னாங்க, அழாத, அழவே அழாத, நீ உண்மையானவளா இருக்கிற அப்படின்னா யார் உனக்கு இந்த துன்பத்தை தந்தார்களோ அவர்களை இறைவன் உனக்கு முன் சோழி போல் கொண்டு வந்து போடுவார். அவர்களுக்காக நீ பிரார்த்தனை செய்ய தொடங்குவாய். அப்போ சொல்லுவ, கடவுளே நான் இப்படி ஒன்றும் சொல்லலையே உங்ககிட்ட, இந்த அளவுக்கு பரிதாபகரமா அவங்களை கொண்டு வந்து என் முன்னால நிறுத்தி இருக்கியேன்னு அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யும் காலம் உனக்கு வரும் என்று என் தாய் சொன்னால் பதினைந்து ஆண்டுகளில் அது வந்தது. காலம் காலம் எடுத்துக்கொண்டது, ஆனால் வந்தது. நான் அழுவதே இல்லை. வாழ்க்கை உங்களுக்கு சில சிரமங்களை தரும், எதிர்கொள். வலிக்கும், எதிர்கொள். துயரப்படாத, புலம்பாத. புலம்புதலும் துயரப்படுவதிலும் ஆப்ஷன்ஸ். எதிர்கொள், புரிந்து கொள், டைம் கொடு.